Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம ரோஹிணியோட ஃபைல் ஒன்று எதார்ச்சியாக வந்து டேபிள் மேலே வச்சுட்டு அவங்க அம்மாவை பார்க்குற அர்ஜென்ட்டில் கிளம்பி போயிடுறாங்க. விஜயாவை கைக்கு அது கிடைக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. ஏற்கனவே ஒரு குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு, இப்போ டாக்டரை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறா. செகண்டாக குழந்தை பிறக்கிறதுலையோ இல்லை குழந்தை உருவாகிறதுலையோ ஏதாவது பிரச்சனை இருக்குமா, அவன் நம்ம கஷ்டப்படுவான்னு இது மறைப்பாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரை பார்த்து கேட்கலாம் அப்படின்னு பார்வதி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு நம்ம பார்வதியும் விஜயாவும் அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போய் ஒரு டாக்டர் கிட்ட காமிச்சு, என் மருமகளுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உண்டானா அது அபார்ஷன் ஆயிடுச்சு, இப்போ மறுபடியும் உண்டாகிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த ஃபைலை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை வச்சு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பேபி அலைவ் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. இல்லைங்க அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னுவோம். ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை, என்ன குழப்பாதீங்க போங்க வெளியே அப்படின்னு அவங்க அனுப்பி விட்டுடுறாங்க. இப்போது விஜயாவும் பார்வதியும் பயங்கர ஷாக்கு. பார்வதி வந்து இந்த விஷயத்த எப்படி வெளியே கேட்குறது, ரோஹிணி கிட்ட கேட்டால் அவள் தப்பாக நினச்சிக்குவா, இதில் ஃபைல் வேறு யாராவது இருக்குமா அப்படின்னு. ரோஹிணின்னு தான் தெளிவாக பேர் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு கால் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்குறாங்க. நான் வித்யா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயே இரு நான் வந்துடுறேன்னு. இல்லை ஆண்டி நானே வந்துடுறேன் வீட்டுக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அங்கேயே இரு நான் வரேன் அப்படின்னு அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போய் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. நம்ம ரோஹிணி கிட்ட அந்த விஜயா கிட்ட அந்த ஃபைலை பார்த்த உடனே ரோஹிணிக்கு அப்போவே ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி புரியுது. இந்த ஃபைல் உன்னோடது தானே அப்படின்னு. ஆமாம் ஆண்டி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஆல்ரெடி ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குதுன்னு இந்த ஃபைலில் போட்டிருக்கு, அப்போது என்கிட்ட எதை மறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பயங்கர ஷாக்கிங்கில் நிற்கிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.